கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதரிகளே, சகோதரர்களே, அருள்பணி வாழ்வை ஆழமாய் நேசித்த ஒருவரை, திரு அவையை, குறிப்பாக கோட்டாறு மறை மாவட்டத்தை ஆழமாய் நேசித்த ஒருவரை, உடன் அருள் பணியாளர்களையும் மக்களையும் ஆழமாய் நேசித்த ஒரு அருள் பணியாளரை நாம் இழந்திருக்கிறோம், இழந்து தவிக்கின்றோம். இந்நேரத்தில் அவருடைய பேரிழப்பினால் மிகுந்த கவலையுறுகின்ற கோட்டாறு குழித்துறை மறைமாவட்ட அருள் பணியாளர்கள் அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை முதன்மையாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக அவரோடு கடந்த சில ஆண்டுகளாக இணைந்து வாழ்ந்த வியானி அருள் பணியாளர் இல்லத்தின் மூத்த அருள் பணியாளர்கள் அனைவருக்கும், அத்தோடு அங்கு அன்பு பணியாற்றுகின்ற கிரேஸ் அண்ட் கம்பேஷன் அருள் சகோதரிகளுக்கும், அவர்களுக்கு நற்பணிகளை புரிகின்ற உடன் பணியாளர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே வேளையில் மீளாத இந்த துயரத்தை எதிர்கொள்ள இயலாது துடிக்கின்ற அவருடைய குடும்பத்தார், உற்றார் உறவினர், அவருடைய தோழர்கள், அறிந்தவர்கள், அறிமுகமானவர்கள் என அனைவருக்கும் கோட்டாறு குழித்துறை மறைமாவட்டங்கள் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் இறை வேண்டல்களையும் நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய அன்பு தந்தை செல்வராஜ் அவர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே அவ்வப்பொழுது மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய தேவை எழுந்த பொழுது எல்லாம் இன்முகத்தோடு கரிசனையோடு கண்ணும் கருத்துமாக மருத்துவ பணியை அவருக்கென கவனித்து கொண்ட நம்முடைய ஹோலி கிராஸ் அருள் சகோதரிகள், பணியாற்றுகின்ற மருத்துவர்கள், செவிலியர்கள், இன்னும் பிற பணியாளர்கள் என அனைவருக்கும் உளமார்ந்த நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்னும் அவருடைய இந்த காலத்திலெல்லாம் உடனிருந்த அவருடைய குடும்பத்தார், தோழர்கள் என யாவரையும் நன்றியோடு அன்பு மக்களை நினைவு கூறுகிறேன்.
இன்னும் இந்த நாளில் இந்த அருள் பணியாளருடைய அடக்கச் சடங்கிலும் திருப்பலியிலும் பங்கேற்பதற்காக அவர் பணியாற்றிய பல்வேறு பணித்தளங்களிலிருந்து பங்குகளிலிருந்து இன்று வருகை தந்திருக்கின்ற இறை மக்கள் யாவருக்கும் உளமார்ந்த நன்றியை மறை மாவட்டத்தின் சார்பாக உரித்தாக்கிக் கொள்கிறேன். அருள் பணியாளர் செல்வராஜ் அவர்களை நான் ஒரு சிறுவனாக அறிந்திருந்தேன். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறாம் ஆண்டு. அன்றைய பங்கு தந்தை லியோன் தர்மராஜ் அவர்கள் மாற்றலாகி துண்டத்து விளை பங்கிற்கு சென்றார்கள். ஏறத்தாழ ஆறு ஆண்டுகள் அந்த பங்கிலே அற்புதமாக பணியாற்றியதனால் அழுகையும் கம்பலையுமாக இருந்தது. மக்கள் அவரை பெரும் கூட்டமாகவே அழைத்து சென்றார்கள். பீட சிறுவனாகிய நானும் பீட பீடச் சிறுவர்கள் பிறரோடு இணைந்து துண்டத்து விளைக்கு சென்றிருந்தோம். திரும்பி வருகின்ற பொழுது எல்லாம் வயதானவர்கள் பெரியவர்கள் பேசிக் கொண்டது எல்லாம் இவரை பின்தொடர்ந்து வருகின்ற அருள்பணியாளர் செல்வராஜ் எவ்வாறு எதிர்பார்ப்பை அவர் ஈடுகட்டப் போகிறார் என்பதாகவே அமைந்திருந்தது. ஏனென்றால் ஆறு ஆண்டுகள் சிறந்த பணிகள், அதன் பின்னே வருகின்றவர் எவ்வாறு இதற்கு நிகராக பணி செய்ய முடியும் என்பதாகவே அனைவருடைய எதிர்பார்ப்பும் அமைந்திருந்தது. ஆனால் வந்த சில மாதங்களிலேயே அருள் பணியாளர் செல்வராஜ் ஏறத்தாழ இருபது ஆண்டுகளாக கட்டப்பட்டு கொண்டிருந்த அந்த ஆலயத்தை ஏறத்தாழ மூன்று நான்கு மாதங்களில் முடித்து செப்டம்பர் எட்டாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஆறாம் ஆண்டு அன்று அதனை கடவுளுக்கு நேர்ந்தளிக்கும் அந்த நிகழ்வை நடத்தினார்கள். நான் எட்டாம் வகுப்பு படிக்கின்ற ஒரு சிறுவனாக இருந்தேன். அதன் பின்னே இரண்டு ஆண்டுகள் அவருடைய பீடச் சிறுவனாக இருந்தேன். எனக்கு முன்னே பீடச் சிறுவனாக இருந்து இப்பொழுது வாரணாசியுடைய ஆயராக இருக்கின்ற அன்பிற்கினிய யூஜின் அவர்கள் வட இந்தியாவிற்கு சென்றிருந்தமையினால் நானும் பத்தாம் வகுப்பு முடித்தவுடன் வட இந்தியாவிற்கு செல்ல வேண்டும் என அன்பு தந்தை செல்வராஜிடம் எடுத்துச் சொன்னேன். அவர் சொன்னார், இல்லை, நம்முடைய மறை மாவட்டத்திற்கு அருள் பணியாளர்கள் குருக்கள் தேவைப்படுகிறார்கள், அங்கு செல் என என்னை கோட்டாறு மறை மாவட்டத்திற்கு அனுப்பி வைத்தார்கள். அதன் பின்னே என்னுடைய குருத்துவ வாழ்க்கையில் அல்லது குருமட பயிற்சியின் பொழுது என்றாலும் அவர் எப்பொழுதுமே ஊக்கம் அளிக்கின்ற ஒருவராகவே இருந்தார்.
பிற்காலத்தில் அவர் சென்ற பங்குகளுக்கு நானும் சென்று அவரை சந்தித்திருக்கிறேன். என்னோடு பிற குரு மாணவர்களும் வந்திருந்தார்கள். நான் அருள் பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்ட முதல் ஆண்டிலேயே அவர் ஆயர் லியோன் அவர்களிடம், இவன் என்னுடைய பீடச் சிறுவன், எனவே என்னிடமே அவனை அனுப்புங்கள் என்று என்னுடைய பணி வாழ்வை அவரிடமிருந்தே தொடங்கினேன். குளச்சல் பங்கிலே ஓராண்டு மிக அருமையான ஒரு பணி, சிறப்பாக கற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு. அது வெறுமனே நிர்வாக திறமை என்று சொல்வதை விட எவ்வாறு அருள் வாழ்வின் அடிப்படையிலான நிர்வாகமும் மக்கள் பணியிலும் ஈடுபட வேண்டும் என்பதை அவரிடம் எளிதாக கற்றுக்கொள்ள முடிந்தது. எனவே அதன் பின்னே வந்த ஆண்டுகள் என்றாலும், ஒரு ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட பிறகு என்றாலும் அவர்கள் தனிப்பட்ட ஒரு கரிசனையும் அன்பும் என்மேல் கொண்டிருந்தார்கள் என்று சொல்வேன். பலமுறை தனியாக சந்திக்க வருவதுண்டு, சில வேளைகளில் என்னிடம் கடிந்து கொள்வது உண்டு, சிலவற்றை சுட்டி காட்டுவதும் உண்டு, செய்தவற்றை பாராட்டுவதும் உண்டு. பல வேளைகளில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு உரையாடி கொண்டு கொள்வதும் உண்டு. ஆக என்னுடைய கடந்த காலத்தின் சில பத்து ஆண்டுகளாகவே உடன் பயணித்த ஒரு சிறந்த மூத்த அருள் பணியாளராக, வழிகாட்டியாக, எடுத்துக்காட்டான வாழ்வை தந்தவராக அருள் பணியாளர் செல்வராஜ் அவர்களை தனிப்பட்ட விதத்தில் நான் காண்கிறேன். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே அவர் ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தார். உங்களில் பலர் அதனை வாசித்திருக்க முடியும். எனது குருத்துவ வாழ்வும் வழிகாட்டுதலும் என்று தலைப்பிட்டிருந்தார். பலருமே அதில் வாழ்த்து சொல்லி கொடுத்திருந்தார்கள். அவரை அறிந்தவர்கள் மக்களில் பலரும் அவரை பற்றி அதில் எழுதியிருந்தார்கள். ஆயினும் தந்தை அவர்கள் தன்னுடைய வாழ்வை பற்றி வாழ்க்கை குறிப்பை அதில் அருமையாக தந்திருந்தார். அதிலே முதன்மையாக அவர் தன்னுடைய வாழ்வின் ஒரு விருது வாக்கை சொல்கின்றார். நலிந்தோருக்கு நல்வாழ்வை தருவதும் தேவையில் இருப்போருக்கு எப்பொழுதும் உதவுவதுமே என்னுடைய விருது வாக்காக இருந்தது, நோக்கமாக இருந்தது என்று சொல்கிறார். அதுதான் அவருடைய வாழ்வின் சுருக்கமாக நாம் அனைவரும் காண்கிறோம். நலிந்தவருக்கு நல்வாழ்வு தருவதற்காக தன்னையே எப்பொழுதும் இழக்க துணிந்தவர் என்று சொல்லலாம். இல்லை என்றால் தேவையில் இருக்கின்றவர் எவர் என்றாலும் சமயத்தை கடந்து உதவி செய்வதற்கு விரைந்து செல்கின்றவர். தன்னிடம் இல்லாதிருந்தாலும் தன்னை நாடி வருகின்றவர்கள் தேவையில் இருந்தால் அவர்களுக்கென பிறரிடம் நாடி அவர்களுக்கு தருவது அவருடைய இயல்பான குணமாகவே இருந்தது என்பதை நாம் நன்கு அறிவோம். இன்னும் அவர் தன்னுடைய குருத்துவ வாழ்வின் அடித்தளம் எது என குறிப்பிடுகிறார். மார்க்கு நற்செய்தியின் மூன்றாம் அத்தியாயம் பதிமூன்று, பதினான்கு மற்றும் பதினைந்தாவது இறை சொற்றொடரே தன்னுடைய குருத்துவ வாழ்வின் அடித்தளமாக இருந்தது என்று அங்கு எழுதுகிறார்.
தம்மோடு இருக்கவும், நற்செய்தி பறைசாற்ற அனுப்பப்படவும், பேய்களை ஓட்டும் அதிகாரம் கொண்டிருக்கவும் ஆண்டவர் பன்னிருவரை தேர்ந்தெடுத்தார் என்று குறிப்பிடப்படுகின்ற இந்த நற்செய்தியின் இறை சொற்றொடர்களை தன்னுடைய குருத்துவ வாழ்வின் அடித்தளம், ஆணி வேர் என்றே அவர் குறிப்பிடுகிறார். இந்த மூன்றிலுமே அவருடைய வாழ்க்கை மிக அருமையாக பொருந்துவதை காண்கிறோம். ஒரு நல்ல சீடனுக்குரிய வாழ்வை அவர் கொண்டிருந்தார் என்பது இந்த மூன்று பண்புகளும் நமக்கு உணர்த்துகின்றன. யாரை நான் அனுப்புவேன், என் பணிக்கென யார் போவார் என்று எசாயாவிடம் கேட்ட அந்த கேள்வி, இதோ நான் இருக்கிறேன், அடியேன் என்னை அனுப்பும் என்ற அவருடைய பதில் நம்முடைய அன்பு தந்தை செல்வராஜ் அவருடைய வாழ்க்கையில் மிகவும் பொருத்தமானது. ஆண்டவர் எங்கு அனுப்பினாலும் அங்கு மகிழ்வோடு சென்று மக்கள் பணியாற்றுவதற்கு அவர் பொழுதும் தயங்கியது இல்லை. எனவேதான் இன்றைய முன்னுரையில் முதன்மை பணியாளர் குறிப்பிட்டது போல பல பங்குகள், மறை மாவட்டத்தின் பல பணிகள், ஒரே நேரத்தில் ஒரு சேர பல பணிகள் எது என்றாலும் அவர் தன்னுடைய உடல் நலத்தை பற்றி கூட கவலைப்படாது மக்கள் பணியில் அது இறைவன் பணியாக மகிழ்வோடு பணியாற்றியவர் என்று நம்மால் சொல்ல முடியும். முதன்மையாக என்னுடைய அனுபவம் அவரோடு இருந்ததில் நான் கண்டுகொண்டது அவருடைய ஆழ்ந்த அருள் வாழ்வு, இறை நம்பிக்கை. ஓராண்டுதான் அவரோடு இணைந்து பணி செய்தது என்றாலும் கூட அந்த இளம் காலை பொழுதில் ஐந்து மணிக்கே அவர் எழுந்து ஆலயத்தின் ஒலிபெருக்கி வழியாக கிறிஸ்தவ பாடல்களை எல்லாம் இசைத்து, அதன் பின்னே அன்றைய நாளின் வாசகத்தை வாசித்து, அதன் அடிப்படையிலே அவர் ஒரு இறைவேண்டல் செய்து மக்களுடைய நல்ல தொழிலுக்காக, விபத்து இல்லாமல் தொழில் நடப்பதற்காக, அதே வேளையில் படிக்கின்றவர் நன்றாக உயர்வதற்காக, வேலை வாய்ப்புக்காக, திருமணத்திற்காக என மக்களின் தேவைகளை அன்றாடம் இறைவேண்டலாக அவர் செய்வதை இளம் காலை பொழுதில் வழக்கமாகவே கொண்டிருந்தார். எந்த பங்கிற்கு சென்றாலும் அது முடித்தவுடன் தன்னை தயாரித்து கொண்டு ஆறு மணிக்கு முன்பே ஆலயத்தில் வந்து அமர்ந்து விடுவார். குருக்களுக்கான கட்டளை ஜெபத்தை சொல்வதற்கு அவர் ஒருபொழுதும் தவறியதே இல்லை, தயங்கியதே இல்லை. இளம் அருள் பணியாளராக அதையே நான் அவரிடமிருந்து, அதற்கு முன்பு அருள் பணியாளர் இயேசுமரியானிடமும் கற்றுக்கொண்ட நல்ல பழக்கமாக இருந்தது. காலை பொழுதிலேயே தியானத்தில் மிக அமைதியெல்லாம் பங்கில் இருக்கிறாரோ மதிய உணவுக்கு முன் தனியாக ஆலயத்திற்கு சென்று விடுவார். அருள் பணியாளர் இல்லமும் ஆலயமும் இணைந்தே இருப்பதனால் அது எளிதாக இருந்தது. மாலை வேளையிலும் கூட அவர் பங்கிலே அல்லது அருள் பணியாளர் இல்லத்தில் இருந்தால் உணவுக்கு முன் தனியாக ஆலயம் சென்று அமர்ந்து விடுவார். இதை என்னாலும் காண முடிந்தது. எனவே அவருடைய வாழ்வில் இந்த அருள் வாழ்வு என்பது ஆண்டவரோடு இருப்பது என்பது அவருக்கு யாரும் சொல்லித்தர வேண்டிய ஒன்றாக இல்லை. அது ஒரு இயல்பான ஒரு வாழ்வின் ஒரு இயல்பான தன்மையாகவே அவரில் இருந்ததை நம்மால் காண முடிந்தது. அவர் அந்த புத்தகத்தில் இப்பொழுது ஓய்வு நிலையில் இருக்கின்ற பொழுது கூட ஒரு நாள் தன்னுடைய கால அட்டவணையை குறிப்பிடும் பொழுதும் இதே வழக்கத்தை கொண்டிருந்ததை காண முடிந்தது. காலையில் நான்கு முப்பது மணிக்கு துயில் எழுந்துவிட்டு அனைத்து கடன்களையும் முடித்துவிட்டு வெகு விரைவிலேயே அவர் ஆலயத்தில் இருப்பது, தியானம் செய்வது, ஏழு மணிக்கு திருப்பலி என தொடங்குகின்ற அவருடைய அந்த கால அட்டவணை, மதிய உணவுக்கு முன் சற்று நேரம் ஆலயத்திற்கு செல்வது, மாலை நேரத்தில் ஜெபமாலை மற்றும் சற்று நேரம் அமைதியாக ஆலயத்தில் அமர்ந்திருப்பது என அவர் தன்னுடைய கால அட்டவணையில் இறைவனுக்கு இறைவன் எல்லா இடத்திலும் இருந்தாலும் கூட ஆலயத்தில் தனியாக அவரோடு அமர்ந்திருப்பதை அவர் வழக்கமாகவே கொண்டிருந்ததை காண முடிந்தது. அன்பு மக்களை, இதிலிருந்துதான் அவருடைய பிற பணிகள் எல்லாம் வெளிப்பட்டன என்று நான் காண்கிறேன். ஆண்டவர் இயேசுவோடு கடவுளோடு அவர் கொண்டிருந்த ஆழ்ந்த உறவு, அவரிடம் கொண்டிருந்த ஆழ்ந்த நம்பிக்கை, அவரை விட்டு பிரியாத ஒரு நிலையை அவர் உணர்ந்ததனால்தான் அவருடைய பணிகளில் இந்த ஆண்டவரை வெளிப்படுத்த அவர் எப்பொழுதுமே மகிழ்வு கொண்டிருந்தார் என்று நான் காண்கிறேன். தம்மோடு இருப்பது சீடனுக்கு முதல் பண்பு என்பதை அவர் உணர்ந்திருந்தார். இரண்டாவதாக அவர் தன்னுடைய புத்தகத்தில் குறிப்பிடுவது போல தன்னுடைய வாழ்வில் மறையுரை வழியாக ஆண்டவரை வெளிப்படுத்துவதில் எப்பொழுதும் மகிழ்ச்சி கொண்டிருந்தார். சிறந்த விதத்தில் தயாரிப்பார். நான் சிறுவனாக அல்லது இளைஞனாக இருக்கும் பொழுது கவனித்திருக்கிறேன். அடுத்த நாள் திருப்பலி என்றால் அதற்கென தனியாக நேரம் ஒதுக்கி அவர் தயாரிப்பதை கவனித்திருக்கிறேன். திருப்பலி அல்லது மறையுரை என்றால் குறிப்பு எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அவ்வளவு கவனமாக திருப்பலியில் இருப்பார். அல்லது திருப்பலியை அவ்வளவு கவனமாக அவர் ஒப்பு கொடுப்பார். எந்த பராக்கிற்கும் இடம் இல்லாது மிகுந்த பக்தி உணர்வோடு மக்களும் பங்கேற்கும் வண்ணம் அவர் அமைத்துக் கொள்வார். எனவே இது ஒரு நற்செய்தி அறிவிப்பாகவே அவர் கண்டிருக்கிறார். ஆண்டவர் இயேசுவே பிறருக்கு தருவதில் அவர் மனமகிழ்ச்சி கொண்டிருக்கிறார். அது வெறுமனே அறிவிப்பது மட்டுமல்ல, மாறாக மக்கள் பணியில் ஈடுபடுவது என்பதை அவர் அறிந்திருந்தார். இதைத்தான் நலிந்தோருக்கு நல்வாழ்வாக கண்டார். அதிலும் குறிப்பாக வேலை இல்லாதவர்களுக்கு வேலையை கொடுப்பது அல்லது வீடு இல்லாதவர்களுக்கு வீடு கட்டித் தருவது என்பது அவருடைய தனிப்பட்ட ஒரு பண்பாக இருந்தது. நானும் சிறுவனாக ராஜாக்கமங்கலம் துறையில் காண்கின்ற பொழுதும் அவ்வாறு இருந்தது. பல குடிசைகள் இருந்தன. அவர் வந்த பிறகுதான் ஒரு மாதா காலனி உருவாயிற்று.
ஐம்பது வீடுகளை கட்டி தந்து அதற்கு மாதா காலனி என்று பெயரிட்டார். இன்னும் எங்கெல்லாம் குடிசைகள் இருந்தனவோ அவற்றையெல்லாம் அகற்றும் பணியில் மிக ஆர்வத்தோடு ஈடுபட்டார். எங்கே எழுதுவார் யாருக்கும் தெரியாது. ஆனால் அவருக்கென ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும், உடனடியாக அந்த வீடுகள் அகற்றப்படும், அங்கு நல்ல வீடை கட்டி கொடுப்பார். மக்கள் அங் வெவ்வேறு இடங்களுக்கு குளிக்க செல்கின்ற பொழுது பிரச்சனை எழுந்தது. எனவே ஒரு மாதா குளம் என்று ஒன்று கட்டி கொடுத்து அந்த மாதா குளத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக சென்று குளிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். இப்படி அவருடைய மக்கள் பணி என்பது விரிந்தும் பரந்தும் இருந்தது. அவருடைய மனத்தை போல குடிசைகள் இல்லாத கிராமங்கள் வேண்டும் என ஆசைப்பட்டார். அதே போன்று பள்ளிக்கூடங்கள், கல்விக்கென தனிப்பட்ட ஆர்வம் எடுத்தார். குளச்சலில் இருக்கின்ற அந்த இரண்டு பள்ளிகளிலும் எவ்வளவு மாற்றங்கள் என கண்ணார நான் கண்டது உண்டு. சிறிய பள்ளியும் பெரிய மேல்நிலை பள்ளியும். அதிக நேரம் அங்கு செலவிடுவார். ஆசிரியர்களுக்கு பயிற்சி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். மங்களக்குன்றிலும் அவர் மேல்நிலை பள்ளியாக உயர்த்துகின்ற பொழுது ஒன்றுமில்லாத ஒரு இடத்திலே அவ்வளவு பெரிய கட்டடங்களை எல்லாம் உருவாக்கி மேல்நிலை பள்ளியாக அவர் உயர்த்தினார். இவ்வாறு செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் இந்த பணிகளில் ஈடுபடுவது கடவுள் அவருக்கு தந்த பெரும் கொடையாய் வரமாய் இருந்தது. எளியவருக்கு வேலைகளை வாங்கி கொடுப்பது அல்லது கல்விக்கென தனி தொகையை ஒதுக்குவது, தன்னுடைய பொன் விழாவின் பொழுதே அதற்கென தன்னுடைய உறவினரிடமிருந்து பத்து லட்சத்தை பிரித்து அதனை ஒரு உதவித்தொகையாக வைத்து அதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஏழை எளிய மாணவர்களுக்கு இன்னும் அவர் உதவி செய்து கொண்டிருந்ததை காண முடிந்தது. எனவே இத்தகைய ஒரு மக்கள் பணி என்பது அவருடைய இதயத்திற்கு நெருக்கமான, விருப்பமான, மிகவும் பிடித்தமான ஒரு பணியாக அவர் கண்டார். அதையே நற்செய்தி அறிவிப்பு பணியாகவும் அவர் கண்டிருந்தார். வெறுமனை போதிப்பதை அல்ல, மாறாக வாழ்க்கையில் இத்தகைய பணிகளில், மாற்றுப் பணிகளில், சமூக மாற்றுப் பணிகளில் ஈடுபடுவதை அவர் அதிகமாக விரும்பினார். நற்செய்தி அறிவிப்பாக கண்டார். இதுவே அவருடைய சீடத்துவ வாழ்வின் இரண்டாவது பண்பாக இருந்தது. மூன்றாவது, மார்க்க நற்செய்தி குறிப்பிடுவது போல பேய்களை ஓட்டும் அதிகாரம் கொண்டிருக்கவும் ஆண்டவர் அவரை அவர்களை தேர்ந்தெடுத்தார். இவரும் பல வேளைகளில் கண்டித்து பேசுவதை நான் கவனித்திருக்கிறேன். எது திரு அவைக்கு முரணாக செல்கிறதோ, எது சரியாக இல்லை எனப்படுகிறதோ அதை துணிந்து செல்லு சொல்கின்ற ஆழ்ந்த ஒரு துணிச்சல், மன உறுதி அவரிடம் இருந்தது. தவறு என்றால் தவறு என்று துணிந்து சொல்லிட்டே இருப்பார். அத்தகு ஒரு பண்பு கடவுள் அவருக்கு தந்திருந்தார். அநீதியானது இது அநீதி என்று பங்கிலே பல முறை எடுத்து சொல்வதை கண்டிருக்கிறேன். அவருடைய காலத்தின் பொழுதுதான் குளச்சலில் பங்கு பேரவை என்கின்ற அமைப்பு உருவாகியதை நானே கண்டேன். அதிலும் அக்காலத்திலேயே பெண் ஒருவரை செயலராக நியமித்து அறிவித்ததில் ஒரு சிக்கல் வந்தது என்று சொல்லலாம். ஆனால் அந்த துணிச்சல் அவரிடம் இருந்தது. இது மறை மாவட்டத்தினுடைய வழிமுறை, எனவே செய்துதான் ஆக வேண்டும் என்பதை அவர் உறுதியாக இருந்தார். திரு அவையை மிக மிக அதிகமாக அவர் நேசித்தார். அதிலும் கோட்டாறு திரு அவை அவர் இதயத்திற்கு நெருக்கமான ஒன்றாகவே இருந்தது.
எனவேதான் அவருடைய உயிலை அல்லது அவருடைய இறுதி விருப்பத்தை நேற்றைய நாள் இரவிலே வாசித்த பொழுது அதன் தொடக்கமாகவே அவர் சொல்கிறார், என்னை உருவாக்கி வளர்த்தெடுத்து வாழ வைத்த கோட்டாறு மறை மாவட்டமே, உன்னை ஒருபோதும் நான் மறவேன், விண்ணிலும் நான் மறவேன் என்பதை அவர் தொடக்கமாக எழுதியிருந்தார். அவ்வளவு ஆழ்ந்த அன்பை இந்த மறை மாவட்டத்தின் மேல் அவர் கொண்டிருந்தார். ஆயர் என்றாலும் உடன் அருள் பணியாளர்கள் என்றாலும் அவர் அதிகமாகவே நேசித்தார். எல்லாரோடும் தோழரோடு பழகுவார். மூத்தவர் என்று அல்லாது இளம் அருள் பணியாளர்களையும் ஒரு தோழனாகவே அவர் கவனித்துக் கொண்டார். அவர் பழகுவதை காண முடிந்தது. எனவே அத்தகைய ஒரு நல்ல மனிதரை, சிறந்த ஒரு அருள் பணியாளரை, நம் நடுவே அருமையான ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த ஒருவரை, குருத்துவ வாழ்வின் மேன்மையை தன்னுடைய வாழ்வின் வழியாக வெளிப்படுத்திய அன்பு தந்தை ஏ செல்வராஜ் அவர்களை நம்முடைய மறை மாவட்டம் இழந்திருக்கிறது. அதனால் துயர் வருகிறது. அவருக்காக, அவரை இறைவனிடம் தந்து அவருக்காக வேண்டுகின்ற இந்த நல்ல பொழுதிலே ஆண்டவர் அவருக்கு அவருடைய நல்வாழ்வின் கைமாறை அளிக்க வேண்டும் என நாம் வேண்டுவோம். ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பு வேளாங்கண்ணியில் தமிழக ஆயர் பேரவையின் கூட்டம் நடைபெற்ற கால பொழுதிலே அருள் பணியாளர் ஏ செல்வராஜும் அங்கு வந்திருந்ததை கண்டேன். அந்த மாலை பொழுதில் நானும் சென்னை பேராயர் அவர்களும் நடந்து கொண்டிருந்த பொழுது இவரை காண நேர்ந்தது. எனவே மூவரும் அங்கு நின்று பேசி கொண்டிருந்தோம், உரையாடி கொண்டிருந்தோம். அப்பொழுது நான் பேராயரிடம் சொன்னேன், என்னுடைய பங்கு தந்தையாகவும் என்னை குருமடத்திற்கும் அனுப்பியரும் இவர்தான் என்று சொன்னேன். உடனடியாக தந்தை சொன்னார்கள், இவ்வாறு என்னுடைய பீடச்சிறாராக இருந்து இருவர் இப்பொழுது ஆயர்களாக இருக்கின்றார்கள் என்று மகிழ்வோடு சொன்னார். உடனே பேராயர் கேட்டார், what about you, உங்களை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீர்கள், நீங்கள் என்னவாக போகிறீர்கள் என்று கேட்டவுடன் அவர் மிக்க மகிழ்வோடு ஒரு புனிதராக நான் மாற விரும்புகிறேன் என்று சொன்னார். இதுதான் அவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருந்தது, ஒரு புனிதராக. அது முயற்சித்தார், தன்னால் இயன்றவரை அவர் முயற்சித்தார், அதையே நினைவாக கொண்டிருந்தார். இதையே தன்னுடைய இறுதி அந்த விருப்பத்தின் கடைசியாக ஒரு இறைவேண்டலாக எழுதியிருக்கிறார். இறைவா, கண்ணின் மணி போல் என்னை காத்து நலிவுற்றவர்களுக்கு நல்வாழ்வு வாழ் தருவதற்கு வழிகாட்டியவரை, விண்ணிலும் நான் புனிதர்களோடு இணைந்து ஒரு புனிதராக வாழ அருள் கூறும் என்று ஒரு சிறிய இறைவேண்டலை தன்னுடைய இறுதி விருப்பத்தில் உயிலில் எழுதி வைத்திருந்தார். அவருடைய அந்த உளம் நாம் நன்கு அறிந்தது. எரேமியா நூலில் குறிப்பிடப்படுவது போல, என் இதயத்திற்கேற்ற மேய்ப்பர்களை உங்களுக்கு தருவேன், அவர்கள் உங்களை ஞானத்திலும் முன்மதியிலும் வழி நடத்துவார்கள். இது நம்முடைய அன்பு தந்தைக்கு மிகவும் பொருந்தும்.
மூத்த அருள் பணியாளர்களோடு தோழமையாக, இளம் அருள் பணியாளர்களுக்கு குருத்துவ வாழ்வின் சிறந்த எடுத்துக்காட்டாக, அருள் பணியாளராக மாற விரும்புகின்ற இளவல்களுக்கு தூண்டுதல்களாக வாழ்ந்த ஒருவர் இவர். இவரை போன்று அருள் வாழ்வை வாழ்வதற்கென நல்ல அருள் பணியாளர்களை கடவுளிடம் வேண்டுவோம். தன்னிடம் அழைத்து கொண்ட இந்த அன்பிற்கினிய அருள் பணியாளருக்கு ஆண்டவர் நிலை வாழ்வை தர நாம் இணைந்து வேண்டுவோம்.